இன்னைக்கு வீடியோவில் வாட்ஸ்அப் யூஸருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பர்டிகுலராக ஒன் நம்பருக்கு மட்டும் லாக் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போகிற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 1techtamil channel. நான் உங்கள் கார்த்திக் பேசுகிறேன். இந்த அப்ளிகேஷனோட மெயின் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதில் வந்து உங்கள் மொபைலில் ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தால் ஃபிங்கர் பிரிண்ட்டும் வந்து அக்சஸ் பண்ணிக்கும் இந்த அப்ளிகேஷன். பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ்க்கு வந்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கான் இருக்கு இல்லையா, அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இப்போ பர்டிகுலராக ஒரு குரூப்பாக இருக்கட்டும், ஒரு மொபைல் நம்பராக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய நீங்கள் சேட் பண்ண ஹிஸ்ட்ரி வந்து யாரும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நம்பரை சூஸ் பண்ணிட்டேன். நான் இப்போ ஒரு நம்பரை சூஸ் பண்ணிட்டு லாக் ஆகிடுச்சு. இப்போ பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு இப்போ வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த நம்பரை பார்க்கணும் அப்படின்னா பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணால் மட்டும்தான் அந்த சேட் ஹிஸ்ட்ரி வந்து அவங்களால பார்க்க முடியும். இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லணும். இது ஒரு நம்பருக்கு மட்டுமல்ல, குரூப் எல்லாத்துக்குமே வந்து இந்த அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் லாக் பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷனில் வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போனோம் அப்படின்னா ஆப் லாக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப் லாக் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பர்டிகுலராக ஒன் நம்பருக்கு மட்டும் லாக் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த அப்ளிகேஷனுக்கே வந்து லாக் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும் இந்த அப்ளிகேஷனில். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி இமெயில் அட்ரஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப் லாக் பர்மிஷனும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லணும். அடுத்து பார்க்கலாம் இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்ளிகேஷனில் கிளியர் டேட்டா பண்ணும்போது நீங்கள் லாக்கே பண்ணி வச்சிருந்தாலும் கிளியர் டேட்டா பண்ணதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் இந்த அப்ளிகேஷனில் அந்த கிளியர் டேட்டா ஆப்ஷன்ஸே வந்து இல்லாத மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதுதான் ஒரு நல்ல விஷயம்னு சொல்லணும் இந்த அப்ளிகேஷனில். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைவேட்டாக சேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சேட் ஹிஸ்ட்ரி வந்து யாரும் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கும் மொபைல் வாங்கும் போது வந்து அந்த பார்க்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ட்ரை பண்ணலாம். எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் யாராவது வந்து முக்கியமான விஷயத்தை வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போது அதை வந்து பாஸ்வேர்ட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா யாருமே வந்து அந்த பர்டிகுலர் நம்பரை வந்து ஓப்பன் பண்ண முடியாது இல்லையா. இது ஒரு சூப்பரான அப்ளிகேஷன், ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்து நம்ம சேனலில் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போல வீடியோக்குள்ள நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you guys, love you.